ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சினிமா நியூஸில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கங்குவா பார்ட் டூ போட்டிக்கு கிட்ட கூட யாருமே வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சவால் விடும் ஞானவேல். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கங்குவா திரைப்படம் வந்து வரும் அக்டோபர் மாதம் வெளியாக உள்ள நிலையில் அந்த படம் வந்து வெற்றி குறித்து நம்பிக்கையோடு பேசியிருக்காராம் படத்தின் தயாரிப்பாளர். வாங்க அது என்னன்றதை பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதுவரை வந்து தமிழில் வெளிவராத அளவிற்கு முற்றிலும் வந்து மாறுபட்ட ஒரு கதை அம்சத்தோடு வந்து தமிழிலிருந்து வெளியாகும் முதல் பான் இந்திய திரைப்படமாகவும் வந்து உருவாகியுள்ளது கங்குவான்றதான் வந்து அப்படக்குழுவினர் வந்து பெருமிதத்தோடு வந்து தெரிவித்து வருகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற அக்டோபர் மாதம் வந்து பத்தாம் தேதி வந்து முப்பத்தி எட்டு மொழிகளில் இந்த திரைப்படம் வந்து உலக அளவில் வந்து வெளியாக இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிகர் சூர்யாவின் திரை வரலாற்றிலேயே மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து உருவாகும் இந்த திரைப்படமாக இருக்கிறது. கங்குவா இந்த ஆண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் ஒன்றாக இப்படத்தை வந்து இயக்குனர் வந்து சிறுத்தை சிவா இயக்கியுள்ளார். இதுவரை வந்து அவர் கோலிவுட் உலகில் கொடுத்த படங்களிலிருந்து இது ம இது மட்டும் வந்து முற்றிலும் மாறுபட்ட கதையாக வந்து காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கங்குவா இரண்டு பாகங்களாக வந்து வெளியாக இருக்கிறதும் வந்து குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு மாத காலத்தில் வந்து அந்த திரைப்படம் வந்து வெளியாக உள்ள நிலையில் அப்படத்தையும் வந்து தயாரிப்பு நிறுவனம் ஸ்டூடியோ வந்து கிரீன் நிறுவனத்தின் அங்கமான தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வந்து கங்குவா திரைப்படம் குறித்து வந்து சில தகவலை வந்து பகிர்ந்துள்ளாராம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கங்குவா வந்து கங்குவா படத்தை வந்து சோலோ ரிலீஸ் செய்ய வந்து நீங்கள் பிற தயாரிப்பாளர் நிறுவனங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புண்டு என்ற கேள்விக்கு கங்குவா வந்து படம் பற்றி தெரியாதவர்கள் அத்தோடு போட்டி போட முயல்வார்கள். ஆனால் கங்குவா பார்ட் டூ வந்து ரிலீஸ் ஆகும்போது நிச்சயம் யாரும் போட்டிக்கு வர மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் ரொம்ப நம்பிக்கையோடையும் வந்து அவர் பேசியுள்ளாராம் ஞானவேல். ஸோ நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் இந்த கங்குவா திரைப்படம் வந்து சூர்யாட எப்படி வரப்போகுது, எந்த மாதிரி கதை கதை கதைத்தளத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி.